அண்மை செய்தி. பண்டிகை நாட்களில் கூட்டத்தை சமாளிக்க தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்க அரசு திட்டமிட்டிருப்பதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. வட மாவட்ட பயணிகளின் கூட்டத்தை சமாளிக்க அரசு போக்குவரத்து கழகம் புதிய முயற்சியாக இந்த தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருப்பதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. ஒப்பந்த அடிப்படையில் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பண்டிகை நாட்களில் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுக்க அரசு திட்டமிட்டிருப்பதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். தற்பொழுது பண்டிகை நாட்களில் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுக்க திட்டமிட்டிருப்பதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்கள்ல குறிப்பா வட மாவட்டங்களுடைய பயணிகளுடைய கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக தனியார் பஸ்களை வந்து வாடகைக்கு எடுத்து இயக்குவதற்கு அரசு போக்குவரத்து கழகம் வந்து முயற்சி மேற்கொள்ள இருக்கிறது. குறிப்பா இந்த தொடர் விடுமுறை காலமா இருக்கக்கூடிய பௌர்ணமி மற்றும் விசேஷ நாட்கள்ல எல்லாம் சென்னையிலிருந்து வெளியூர் பயணம் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. அதன் அடிப்படையில பாக்குறப்ப ரயில்கள்ல இடம் கிடைக்காத மக்கள் வந்து அரசு பஸ்களை மட்டுமே நம்பி அவங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. அதனாலதான் நீண்ட தூரம் செல்லக்கூடிய அரசு விரைவு பஸ்கள்ல பொதுவா நிரம்பி காணப்படுகிறது. புக்கிங் முன்பதிவு மூலியமா வந்து கம்ப்ளீட்டா அது வந்து புக் ஆயிடுது. அப்படி பார்க்கும் பொழுது மற்ற அரசு போக்குவரத்து கழக பஸ்கள்லயும் கூட்ட நெரிசல் இருக்கு. இதனால வட மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு கடுமையான பாதிப்புகள் வந்து ஏற்படுறதா வந்து இருக்கிறதுனால இதுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஒப்பந்த அடிப்படையில தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்குறதுக்கான முடிவு வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறையில வந்து தனியார் பஸ்கள் வந்து உரிமையாளர்கள் பேருந்துகளினுடைய பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அரசு சார்பில் நியமிக்கப்படுவார்கள். அந்த தனியார் பஸ்களை வந்து ஓட்டக்கூடியவர்கள் ஓட்டுநர்களும் சரி நடத்துனரும் சரி அரசனுடைய கண்ட்ரோல்ல அரசு பேருந்து நடத்துனர் ஓட்டுநர் தான் வந்து அதை வந்து இயக்குவாங்க அப்படின்னு சொல்லி நியமிக்கப்படுவார்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. சென்னையிலிருந்து குறிப்பிட்ட ஊர்களுக்கு எத்தனை நடை பேருந்து இயக்கப்படுகிறப்பட்டது என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கட்டணம் வழங்கப்படும். ஒரு நடைக்கு அவங்க இயக்குறாங்கன்னா அந்த நடைக்கு தகுந்த மாதிரியான கட்டணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வழங்கப்படும். விழுப்புரம் போக்குவரத்து கழகம் லாபம் ஈட்டும் போக்குவரத்து நிறுவனங்கள்ல ஒன்றா இருந்தாலும் ஜூன் மாசம் நிலவரப்படி 3275 பஸ்கள்ல 1734 பேருந்துகள் காலாவதியான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பண்டிகை காலங்கள்ல சிறப்பு பேருந்துகளுக்கு கிராமப்புறங்கள்ல இருந்து பேருந்து எடுத்து நகர்ப்புறங்கள்ல இயக்கிறதுனால கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதை தடுக்கக்கூடிய வகையில தான் இந்த புதிய முயற்சியின் மூலியமா தனியார் பேருந்துகளை வந்து அமல்படுத்தி அவங்க அடுத்த கட்டமா வந்து அரசினுடைய நடத்துனர் ஓட்டுநரை பயன்படுத்தி இதை இயக்கத்திற்கான முயற்சிகளை செய்யறாங்க. இதன் மூலியமா வட மாவட்டங்களுக்கு பயணக்கூடிய மக்கள் ரயில்களை நம்பி இருக்காமையும் அரசு பேருந்துகளையும் நம்பி இருக்காம தனியார் பேருந்துகளை அரசின் தரப்புல இருந்து அவங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.